குட்டி பிள்ளைங்களா, back to Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்க. காலையில் சாப்பிட்டாச்சா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நான் என்னன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே தோசை, தடி தோசையை ஊற்றியாச்சு. என்கிட்ட மூணு கரண்டி மாவு இருந்தது, அதை சின்னதை போட்டு சின்ன சின்னதாக ஊற்றுன்னு சொல்லிட்டு ஒரே பெரிய தோசையை ஊற்றியாச்சு. இதுதான் கடைசி மாவு. இப்போ இப்போ சட்டியும் கழுவி போட்டாச்சு. இனி அடுத்து நாளைக்கு நமக்கு இட்லி தோசைக்கு கொஞ்சம் வந்து எல்லாமே மொத்தமாக போட்டேன். பருப்பு, அரிசி எல்லாமே மொத்தமாக போட்டேன். இது இதை நம்ம கழுவி வச்சிட்டோன்னா நமக்கு நாளைக்கு தோசை சுடலாம். எனக்கு எந்த ஒரு வேலை செய்ய சோம்பேறியாக இருக்கும். எடுக்கிற வேலை டக்கு டக்குன்னு முடியும்னு நினைப்பேன். அதனால தப்பு தப்பாக நிறைய பண்ணிடுறேன். இந்த அரிசி எப்படி கழுவுறோம் பார்த்தீங்களா? இந்த தண்ணியை நான் தூர ஊற்ற மாட்டேன். இதை எடுத்து அப்படியே வச்சு நம்ம செடிங்களுக்கு நம்ம ஊற்றிடுவோம். சத்து இது நிறையா. அதனால் நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்களா? கமெண்ட் பண்ணி சொல்லுங்கோ. எங்கள் விஸ்கி காலையிலேயே ரெண்டு பீஸ் சிக்கனும் ஒரு முட்டையும் சாப்பிட்டுட்டு, எங்களுக்கு புரட்டாசி சனிக்கிழமை இருந்தாலுமே இவளுக்கு வந்து புரட்டாசியும் கிடையாது, ஐப்பசியும் கிடையாது. கொடுக்கறது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா சாப்பிட்டு படுத்திருக்கா. இன்றைக்கி காலையில் பெருசாக எதுவுமே சாமிக்கு வைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. தோசை மாவு பழசு, அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, எதுவும் பண்ணலை. அதனால் இன்றைக்கி சாமிக்கு நம்ம வந்து வெள்ளரி பிஞ்சு காணிக்கையாக வச்சிடலாம். டெய்லி நாங்கள் சாமிக்கு வச்சுருவோம். இது நம்ம சாமிக்கு வெள்ளரி பிஞ்சு. இது எங்கள் செல்லப்பாக்கு. இருங்க, இதை எடுத்து நம்ம சாமிக்கிட்ட கொண்டு பிரசாதம் கொடுத்துட்டு வந்துடலாம். எனக்கு இன்றைக்கி வந்து பூ பூஜை ப பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணணும். நான் வாரத்தில் ஒரு நாள் தான் வந்து பூஜை ரூம் என்னால் க்ளீன் பண்ண முடியும். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம சண்டே கண்டிப்பாக நம்ம பூஜை ரூம் க்ளீன் பண்ணணும். ஏதோ நம்மள்ட்ட இருக்கிறத நம்ம வந்து சாமிக்கு கொடுக்கணும். அது எச்சிப்படாத பொருளாக கண்டிப்பாக கொடுங்க. வீட்டில் எந்த ஒரு ஃப்ரூட்டுமே எந்த ஒரு நான் செஞ்சாலுமே மொதல் சாமிக்கு தான், சரிங்களா? நம்ம பிள்ளையாரப்பாவை நினச்சி, நம்ம குலசாமியை நினச்சி, நம்ம வேல்மாறரை நினச்சி காலை பொழுது நல்ல பொழுது ஆரம்பிச்சாச்சு. இனி அடுத்து வேலையை பார்க்கலாம் வாங்க. இனி இதுக்கப்புறம் தான் நான் சாமிக்கு எப்போவுமே சாப்பாடு வச்சுட்டு தான் ஏதாவது நான் சாப்பிடுவேன். அது வரைக்கும் நான் ஒன்றும் சாப்பிட மாட்டேன். வாங்க நம்ம எதாவது சாப்பிட்லாம். சாமிக்கு வந்து இதை தான் வைக்கணும், அதை தான் வைக்கணும். நான்வெஜ்ஜை விட்டுட்டு நம்மளுக்கு இருக்கிற பொருள் எதை வச்சாலும் சாமி கடவுள் ஏற்றுப்பார். இப்போ இந்த வெள்ளரிக்காய் இங்கே விஸ்கிக்கு, அவளுக்கு வெள்ளரிக்காய்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவளும் எனக்கு எப்படா தருவா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. இதே மாதிரி நான் எப்போ என்ன சாப்பிட்டாலும் என் பித்ருவை நினச்சி ஒரு மொத சாப்பாடு நான் இப்படி கிச்சன் இதில் வச்சிருவேன். இப்படி காக்கா வந்து எடுத்துகிட்டு போயிடுவார். கடையில் சாப்பிட்டாலும் அப்படி தான் எடுத்து வைப்பேன். இங்கே சாப்பிட்டு நான் வைக்கிற சாப்பாடு வந்து உடனே வந்து நம்ம பித்ருவை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பவும் காலையில் எழுந்த உடனே இந்த ஒரு பாட்டில் காப்பர் தண்ணி குடிச்சிருவேன். நைட்லேயே குடிச்சி வச்சுருவேன். நான் எப்பவும் மோஸ்ட்லி இந்த தண்ணி தான் குடிப்பேன். நைட்டில் கண்டிப்பாக இதை குடிச்சி வச்சுட்டு காலையில் எழுந்தோடனே மடக்கு மடக்குன்னு குடித்தா உடம்புல பித்தம் சேராது, கெட்ட கொழுப்பு சேராது, வேண்டான பிளட் சர்க்கிள் ஆகாது. இதில் வந்து காப்பரில் நிறைய விஷயம் இருக்குது. எனக்கு சொல்ல தெரியல, நீங்கள் புரிஞ்சிக்கங்க. ஆமாம், காப்பரில் பெரிய பெரிய பாத்திரம்லாம் கிடைக்கும். அது நிறைய வாங்கி தண்ணி குடிச்சு குடும்பத்துக்கு தண்ணி கொடுக்கணும்னு ஆசை. நம்மளோட பெரிய பாத்திரம் இல்லைல்ல, அதனால மாறி மாறி ஒரு நாலு நான் ஒரு நாலு பசங்கன்னு குடிச்சு நான் கம்பல்சரி இதில் டெய்லி ஒரு பாட்டில் தண்ணி குடிச்சிருவேன். இப்போ வாங்க வள வளன்னு பேசாமல் தடியான தோசை மேலே சட்னியை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு சொல்லுங்கள். ஒரு ஒரு தோசையை சுட்டுனா மூணு தோசை சுட்டுருக்கலாம். என்கிட்ட அந்த அளவுக்கு பொறுமை இல்லையே, கடவுள் எனக்கு பொறுமை தரலையே. இந்தாங்க, சியர்ஸ் பண்ணி சாப்பிடணும். ஒரு கடி அப்பளம் ஒரு பிடி சோறு, அதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் நான் கொஞ்சம். சட்னி நேற்று பண்ணது இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். சரிங்களா? சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை இருக்கும், அதையும் பார்க்கலாம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. வயிறு நிறையில இன்னும் ஒரு தோசை இருந்தால் நல்லாயிருக்கும். மாவு இல்லை, சரி போதும். நம்ம தண்ணியை குடித்தா வயிறு கொஞ்சம் நிறைஞ்ச மாதிரி வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்கணும். ரொம்ப நாளாக அது கேட்கணும்னு நினைக்கிறேன். இது தண்ணி பார்த்தீங்களா? சிலவங்க என்ன சொல்கிறாங்க, தண்ணியை வந்து இப்படி வாய் வச்சு சப்பி குடிக்கணும், வாய் திறக்காம ஊற்றணும், அதுதான் வந்து நமக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வாய் வச்சு குடிச்சேன்னா இது எச்சி ஆயிட்டு. சரிங்களா? சிலவங்க சொல்கிறாங்க அண்ணாக்க தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சிலவங்க சொல்கிறாங்க இப்படி குடிக்கக்கூடாது. இதில் மூணு நாலு மெத்தட் இருக்குது. சப்பி குடிக்கணும்னு சொல்கிறாங்க, குடித்தா இது எச்சி ஆயிடுது. அண்ணாக்க கட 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 கடன்னு ஊற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி வாயில் அப்படி தண்ணி வச்சு மெதுவாக இறக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இதில் எது கரெக்டு நானும் தெரிஞ்சுப்பேன். நான் ஒரு ஒரு தடவை தண்ணி எடுக்கும் போதையும் எப்படி குடிக்கிறான், என்ன குடிக்கிறான், எப்படி இதை ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. சரி, தண்ணியை விடுங்க, கலர் அங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த முருங்கைக்கீரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து நேற்று தான் பறிச்சுட்டு வந்தேன். எனக்கு இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம பொரியலாக பண்ணால் ஒரு பயலும் சாப்பிட்றதுல ஒருத்திக்கும் பிடிக்கிறது இல்லை. நான் என்ன செய்வேன், ரெண்டு முட்டை பண்ணும்போது இவ்வளோ முருங்கைக்கீரை அள்ளி போட்டுடுறேன். ஒரு குழம்ப தாளிக்கும் போது ஒரு வத்த குழம்பு புளி குழம்புல அள்ளி போட்டுடுறேன். அப்போ என்ன ஆகுது, முருங்கைக்கீரையும் உள்ளே போகுது, அயன் சக்தியும் கிடைக்கிது. வெறும் முருங்கைக்கீரை பிடிக்காதவங்களுக்கு இப்படி கொடுத்து நான் ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன். சுண்டல் வகையிலலாம் தாளிக்கும் போது இவ்வளோ க முருங்கைக்கீரை அள்ளி போட்டு வதக்கி கொடுத்தாச்சுன்னா சின்ன பயப்பிள்ளைக்கு இது முருங்கைக்கீரையா கருவேப்பிலைன்னு தெரியாதவன் சமக்கு சமக்குன்னு சவைச்சி இறக்கிடுறாங்க. இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியா?
இனி இந்த வளவளவு கொட கொடலாம் போதும், நமக்கு நிறைய வேலை இருக்குது. சண்டேனா எல்லோரும் ரெஸ்ட் எடுப்பாங்க. எனக்கு சண்டேனா ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, நாலு மடங்கு வேலை. அதனால் இந்த வீடியோவில் இதோடு முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த பிளாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முருகன் எல்லாரையும் காத்தருள்வார். முருகன் எல்லாருக்கும் துணை பண்ணுவார். காக்க காக்க கதிர்வேல் காக்க, நோக்க நோக்க நொடியே நோக்க, வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல். கந்தனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, வேல் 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 வேல். இப்போ கொஞ்சம் நாளாக எனக்கு வந்து வேல் மாறன் பண்ணணும், திருச்செந்தூர் போகணும். முருகா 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 வந்து என்னை வந்து வீட்டுக்கே வந்துட்டார். என்னை வாடி திருச்செந்தூர் போகலாம் கந்தா கடமான்னு இருக்குது. இப்போ இந்த வீடியோ முடிக்கிறேன். சச்சா பை பை சியூ. எங்கள் விஸ்கியும் பாய் சொல்கிறாளாம். நான் கொஞ்சம் ஏதாவது சந்தோஷமாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காது, நான் அழுதாலும் பிடிக்காது. ஆ ஆ அந்த அளவுக்கு பாசக்கார பயம் இல்லை. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? முருகருக்காக லைக் பண்ணணும், பவானி லைஃப் ஸ்டைலுக்காக சப்போர்ட் பண்ணணும். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்களே. Love you.